இந்த சீரியலில் தற்போது செம்மையாக விறுவிறுப்பான கதைக்களம் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பரணியை எப்படியாக இருந்தாலும் அமெரிக்கா அனுப்பி வைத்து சண்முகம் குடும்பத்தை பிரிக்க நினைத்த சவுந்தரபாண்டி அவருக்கு முதல் அதிர்ச்சியாகவே இசக்கியின் கர்ப்பமானது வெளியானது. இசக்கி கர்ப்பமானதால் கலைந்து போ கலைந்து போகும் என்பதற்காக கண்டிப்பாக வந்து இசக்கி மிகவும் வீக்காக இருக்கிறார். அவ கூட இருந்து நான் பார்த்துக்கிறேன், இப்போ எங்க அத்தையும் இல்லை, என்னால் அவளை விட்டு போக முடியாது, மூன்று மாதம் அவ கூட தான் இருந்து அவளோட உடம்பு தேறியதும் நான் வீட்டை விட்டு வெளியேறி விடுவேன் என கூறி பரணி கண்டிஷனுடன் தான் இந்த வீட்டிற்குள் நுழைந்தார். ஆனால் இதை கேட்ட சண்முகம் சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் கடுப்பான நிலையில் தான் சண்முகத்தை என்ன ஏதாவது செய்ய வேண்டும் என்று என்பதற்காக பல்வேறு திட்டங்களையும் சதி திட்டங்களையும் போட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த வகையில் சவுந்தரபாண்டி இன்னொரு திட்டமாக இசக்கியின் கரு தங்காது, இசக்கிக்கு இந்த குழந்தை பிறக்காது, அப்படி பிறந்தாலும் இறந்துதான் பிறக்கும் என்பதை சவுந்தரபாண்டி குடும்பத்தின் முன்னிலையில் சொல்லிவிடுகிறான் ஒரு பக்கம். அதற்கடுத்துதான் இருக்கிறது நல்ல பிரச்சனை என்று சொல்லலாம். இசக்கி குழந்தை நல்லபடியாக பிறக்க வேண்டும் என சண்முகம் முருகனுக்கு விரதம் இருந்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகிறார். அந்த வகையில் இப்போது காவடி தூக்க எடுக்க ச ஏற்பாடுகள் நடக்கிறது. சண்முகம் காவடி தூக்குகிறார். சவுந்தரபாண்டி காவடி எடுத்துக்கொண்டு கோவிலை சுற்றி வரும்போது காலில் ஊற்றப்போவதாக வைத்திருக்கும் தண்ணீரில் ஆசிடை கலந்துவிட சொல்கிறான் சவுந்தரபாண்டி. இதனால் சண்முகத்தின் கால் வெந்து போய் அந்த நேர்த்திக்கடன் பாதியிலே தடைபடும் என திட்டம் போட்டு ஒரு பக்கம்தான் ஆசிடை தண்ணீரில் கலந்து விடுகிறார்கள். மறுபக்கம் உடன்குடி இரண்டாவது காவடி ரெடியாகி விட்டதாக சொல்ல பாண்டி அனைவருமே இரண்டாவது காவடி யாருக்கு என கேட்கிறார்கள். கொஞ்ச நேரம் பொறுங்க, உங்களுக்கே தெரியும் என சொல்கிறான் சண்முகம். சவுந்தரபாண்டி காவடி எடுத்தும் எடுத்து இடத்திற்கு வந்ததும் ரவடிகளிடம் தன்னில் ஆசிடை சேர்க்குமாறு கண் காட்டுகிறார் சவுந்தரபாண்டி. பின்னர் இரண்டு காவடி இருப்பதை பார்த்து இரண்டாவது காவடி யாருக்கு என்ற சண்முகம் உங்களுக்கு தான் என்று சொல்ல சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் சாக்காகி நிற்கிறான். நான் எதுக்கு காவடி எடுக்கணும், அதெல்லாம் எடுக்க முடியாது என கேட்கிறான். இதை கே இதை கேட்ட சண்முகம், நானே மாமாவாக போறேன், எனக்கே தாய் மாமா உறவு கிடைச்சிருச்சு, அந்த அதை விட மிக ஒரு முக்கியமான உறவு உங்களோட உறவு தான், உங்கள் வீட்டு வாரிசுக்காக நீங்கள் இருக்க மாட்டீங்களா, நீங்கள் தான் அந்த குழந்தையோட தாத்தாவே, நீங்கள் இருக்க மாட்டீங்களா என்று மடக்குகிறான். மேலும் சாமியாரை பார்த்து கண் காட்ட அவர் சாமி வந்து நீ ஆடி அழகு குத்தி காவடி எடுத்து என்ன எல்லைக்கு வரணும், அப்போதான் இந்த குழந்தைக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது, அப்போது அந்த குழந்தை எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் தடுக்கப்படும் என்று சொல்ல அருள் வாக்கு சொல்ல சவுந்தரபாண்டி என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறார். அவரை பிடித்து அழகு குத்தி காவடி தூக்கி செல்கின்றனர். அடுத்து சண்முகம் காவடியை வாங்க தயாரிக்கிறான். இப்படியான நிலையில் அடுத்து என்ன நடக்கப் போகுது என்பதை பார்க்கலாம். ஆசிட் கலந்தனை சவுந்தரபாண்டி காலிலையும் பதம் பார்க்க போகிறதா, என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.